தமிழில் எழுதினவர் வில்லிபுத்தூரார், அதுதான் வில்லி பாரதம்னு போட்டிருக்கேன். இங்கே திருமுனைப்பாடி பக்கத்தில் சனியூருங்கிற ஊரில் அவதரித்தவர் ஐயங்கார். இவ அப்பா பெரியாழ்வார்ட்ட ஈடுபாடு, அதனால் தம் பையனுக்கு வில்லிபுத்தூரார்னு பேர் வச்சார். வைஷ்ணவர். இவருக்கும் இவர் தம்பிக்கும் சண்டை வந்துருத்து சொத்துல. அந்த பகுதியாண்ட ராஜாட்ட இவர் புலவர் போய் மகஜர் கொடுத்தார். அவன் சொன்னா, இந்த பாரதம் நிறைய ஸ்லோகம் இருக்குது, எங்களுக்கு குவிண்டெசன்ஸாக சுருக்கி எழுதி கொடுங்கோன்னா. இவர் பாரதம் எழுதிவிட்டு அரங்கேற்றம் பண்ணினார். ராஜா, நாளைக்கு வாங்கோ, உங்கள் அண்ணன் தம்பி பிரச்சனைக்கு தீர்ப்பு சொல்கிறேன்னா. மறுநாளைக்கு வந்தார். நீங்கள் தீர்ப்பே சொல்ல வேண்டாம், என் சொத்தை பூரா தம்பியே எடுத்துக்கட்டும், நான் ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதனுக்கு தொண்டு பண்ணி அவன் திருவடியை அடையிறேன்னார். ராஜா கேட்டான், ஏது இப்படி மனசு மாறித்துன்னா, பாரதம் எழுதிவிட்டு சண்டை போட்டுக்கலாமான்னு கேட்டார். அதனால் நீங்கள் ரொம்ப பேர் தப்பாக புரிஞ்சுட்டுருக்கள், பாரதம் படித்தா சண்டை வரும்னு.